கண் பார்வை குறைபாட்டை நீக்கும் அதிசய முருகன் கோவில். இழந்ததை மீட்டு தரும் அற்புத ஆலயம். பிரம்மதேவன் தன் எட்டு கண்களை கொண்டு முருகனை பூஜித்த திருத்தலம். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எண்கண் என்று அழைக்கப்படும் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது திருவாரூரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் எண்கண் திருத்தலம் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயம் சிவபெருமானுக்கு என்றாலும் இங்கு முருகன் பெருமானே பிரதான தெய்வமாக இருக்கிறார். இரண்டாம் குலோத்துங்க சோழன் மன்னனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் ஆகிய மூன்று தலங்களிலும் மயில்மேல் அமர்ந்த கோலத்தில் முருகர் காட்சி தருகிறார். அந்த மூன்று சிலைகளும் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டவை. முருகப்பெருமான் ஆறு முகங்களுடன் காட்சியளிக்கிறார். முன்புறம் மூன்று முகம், பின்புறம் மூன்று முகம் கொண்டுள்ளார். பன்னிரு கரங்களில் வேல், அம்பு, கத்தி, சக்கரம், பாசம், சூலம், வில், கேடயம், சேவல் கொடி, அங்குசம் தாங்கியிருக்கிறார். மூலவரான ஆறு முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் தனியாக அமர்ந்த கோலத்தில் அருள்கிறார். அவருக்கு இருபுறமும் வள்ளி தேவானை இருவரும் தனித்தனியாக வீற்றிருக்கின்றனர். ஆறுமுகனுக்கு தேன், பால், நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், தயிர் நெய், பழரசம், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பங்குனி மாதத்தில் மூன்று நாட்கள் இத்தல பிரம்மபுரீஸ்வரர் மீது சூரிய ஒளி விழுகிறது. இந்த ஆலயத்தில் தைப்பூச திருவிழா பதினாலு நாள் பிரம்மோற்சவமும் நடைபெறுகிறது. பிருகு முனிவரின் சாபத்தால் சிம்மவர்மன் என்ற மன்னன் சிங்க முகத்தை பெற்றான். இதையடுத்து அந்த மன்னன் தினமும் ஆற்றில் நீராடி எண்கண் வேலனை தரிசித்து வந்தான். இதையடுத்து ஒரு தைப்பூச நாளில் அவனுக்கு காட்சியளித்த முருகப்பெருமான் மன்னனின் முகத்தை மனித முகமாக மாற்றி பாவ விமோசனம் அளித்தார். இத்தலத்தில் கண் நோய் பாதிப்பு உள்ளவர்கள் இறைவனை வேண்டிக் கொண்டால் அந்த குறை விரைவில் குணமாகும் என்பது நம்பிக்கை. கண் பார்வை குறை உள்ளவர்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் விசாக நட்சத்திரம் அன்றும் குமார தீர்த்தத்தில் நீராடி முருகப்பெருமானுக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து பனிரெண்டு மாதங்கள் வழிபட்டால் கண் குறைபாடுகள் நீங்கும் என்பது ஐதீகம். முன்னொரு காலத்தில் முத்தரச சோழன் என்ற மன்னனின் உத்தரவின்படி சிக்கல் என்ற ஊரில் உள்ள முருகப்பெருமானின் சிலையை வடித்தார் ஒரு சிற்பி. அதன் அழகில் மயங்கிய மன்னன் இது போல வேறு ஒரு சிலையை செய்துவிடக்கூடாது என்பதற்காக சிற்பியின் வலது கட்டவரலை வெட்டிவிட்டான். கட்டவரலை இழந்த நிலையிலும் கூட அந்த சிற்பி எட்டுக்குடியில் மற்றொரு முருகன் சிலையை சிக்கலில் உள்ளது போலவே வடித்தார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் சிற்பியின் இரண்டு கண்களையும் பறித்து விட்டான். இத்தலத்திற்கு வந்த சிற்பி ஒரு சிறுமியின் உதவியுடன் மீண்டும் ஒரு முருகன் சிலையை வடித்தார். அப்பொழுது உளிப்பட்டு அவரது கையில் இருந்து ரத்தம் வெளிப்பட்டது. அந்த ரத்தம் கண்களில் பட்டு சிற்பிக்கு கண் பார்வை வந்தது. படைப்பின் மறைப்பொருளான பிரணவத்திற்கு பொருள் தெரியாததால் பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்தார். அதோடு படிக்கும் தொழிலையும் தானே ஏற்றார். சிவபெருமான் பிரம்மனை விடுவித்து படிப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைக்க கூறினார். ஆனால் பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாததால் படிப்பு தொழில் செய்ய இயலாது என்று முருகன் மறுத்துவிட்டார். இதையடுத்து சிவன், அப்படியானால் பிரணவத்தின் பொருளை நீயே பிரம்மனுக்கு எடுத்துரைத்து படிப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைத்து விடு என்று கூறினார். இதையடுத்து பிரம்மனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்து படிப்பு தொழிலை அவரிடம் ஒப்படைத்தார். இதையடுத்து பிரம்மதேவன் தன்னுடைய எட்டு கண்களை கொண்டு முருகப்பெருமானை பூஜை செய்து வழிபட்டார். இதனால் இத்தலம் எண்கண் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அற்புதமான முருகன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவா. நன்றி, வணக்கம்.